இப்போ வந்து இந்த பேரப்பிள்ளை வந்துட்டு பேரப்பிள்ளைக்காக வேண்டி அம்மா வந்து ஐயாட்ட வந்திருக்காங்க. நமக்கு நன்குடையானுடைய பிரசாதத்தை வீட்டில் வச்சு கொடுக்கறதில்ல, இங்கே பாலமுருகனாக இருக்கக்கூடிய எங்கள் முருகப்பெருமான் திருப்பாதத்தில் வச்சு கொடுக்குறோம். புரியுதுங்களா சொல்கிறது? அப்படி கொடுக்கும்போது அது நடக்கும், நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லி எல்லாருடைய அடியாருடைய உள்ளத்தில் எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணணும். ஆசீர்வாதம் பண்ண அந்த குழந்தையும் தாயும் வந்து நல்லபடியாக வந்து இங்கே நின்று ஐயாவை வணங்கணும். புரியுதுங்களா? அவங்களும் திருவாசகம் தேவாரத்தில் அவங்களும் ஈடுபாடு காமிக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு. போயிட்டு வாங்க. நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் வரணும். என்ன சொல்றது? வெற்றிவேல் முருகனுக்கு
ரோரா
வாழ்த்து பாடல் பாடிங்க. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வையகம், என்னில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை, கண்ணில் நல்ல தோறும் கடுமல வளநகர் பெண்ணின் நல்லாளோடு பெருந்தகை இருந்ததே, கருந்தடத்தேன் மல்கு கடுமல வளநகர் பெருந்தகை கொங்கையோடு இருந்த எம்பீராண்டனை அருள்தமிழ் ஞான சம்பந்தன் செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வாரே. வெற்றிவேல் முருகன், வீரவேல் முருகனுக்கு வந்து இதுல நல்லபடியா பெருகி நல்லபடியா இருக்கணும்.
ரோரா ரோரா. இங்கே பாருங்க
திருப்பி இன்னொரு கொடுத்தாப்லையா? இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்ததுக்கு ரொம்ப நன்றி சாமி.
சார், அப்படியே இருங்க.
சாரை உட்கார வச்சாச்சு ஒரு வீட்டுல.
அது நானும் இடையில இது பண்ணிடலான்னு பார்த்தேன். அது சொன்னேன், அது வரட்டும் அப்படின்னு சொல்லி. யாராவது சொல்லியிருந்தா எங்கள் கொடுக்கல, யாராவது வேண்டுதலை எனக்கு வந்து உடம்பு இல்லை அப்படின்னா அதுக்குண்டான பதிகத்தை படிக்கிறது தான் இப்போ தேவாரம் படிக்கிறது. அது மாதிரி நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் முழுக்க முழுக்க தொண்டு செய்கிறது. இடையில வந்து நீங்கள் சாரை பார்த்துக்கவே மாட்டீங்க, புரியுதா? அவரு தான் வந்து நம்மளுக்கு முழுக்க முழுக்க காஃபி அந்த பிஸ்கெட் அந்த இதை தொன்று தொட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கார், புரியுதா? வரலையே தவிர அவருடைய ஸ்பான்சர் அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. நாங்கள் அதை வச்சு தான் நாங்கள் ஒவ்வொன்றும் இது மாதிரி ஒவ்வொன்றும் நடந்துக்கிட்டு இருக்கிறனால தான் அதை செய்கிறோம். அதனால் அவர் சிவில் இன்ஜினியர், புரியுதுங்களா? எங்களுக்கு வீடு கொடுத்து எங்களுக்கு நிழல் கொடுத்தவர் ஐயா தான். அவங்களுடைய ஒய்ஃப் இவங்க, அவங்க டீச்சராக இருக்காங்க, புரியுதா? என்ன ஸ்கூல்மா அது? ஸ்ரீரங்கத்தில் இருக்காங்க. லேடி அது மகளிரா? மகளிர் ஸ்கூலில் தமிழ் பண்டிட்டு, புரியுதா? இடையில எது விட்டாஞ்ச மாதிரி நாங்கள் பாட்டுக்கு தமிழ் பண்ணிட்டு இருக்கும்போது நாங்கள் பாட்டுக்கு விட்டுக்கிட்டு இருக்கோம். அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு தெரியல.
பத்தலையா? எவ்வளோ வேணும்? சரி, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். அதே 40 வாங்கினீங்கல்ல.